இது நந்தனின் சேனை இனி நாடாளும் இந்த பானை என்கிற முழக்கத்தோடு நம்பிக்கைக்குரிய வரலாற்றை விதைக்கிற சிறப்பு வாய்ந்த இந்த மகத்தான தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தை நிறைவாய் தலைமையேற்று நம்மிடையே இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நிறைவுரை ஆற்றவிருக்கிற வீசும் புயல் வெப்ப சூறாவளி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை வாழ்த்துவதற்கு வருகை இருந்திருக்கிற வேங்கையின் மைந்தர் உண்மையின் அடையாளம் தோழமையின் இலக்கணம் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரவர்கள எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேன் என்கிற உறவை வெளிப்படுத்துகிற தோழமையின் உன்னத அடையாளம் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சரவர்கள விடுதலை சிறுத்தைகளின் அடங்க மறுப்போம் அத்துமீறுவோம் என்கிற முழக்கத்துடனான ஒரு வீரியம் மிகுந்த தேர்தல் புறக்கணிப்பு பாதை ஒரு கட்டத்தில் போது இந்த தேர்தல் பாதையை தொடங்கி வைத்திருக்கிற மரியாதைக்குரிய இந்திய தேசிய காங்கிரசனுடைய மூத்த தலைவர் எழுச்சி தமிழரண்ணன் திருமாவை மற்றவர்கள் எதிராக பார்த்தபோது அண்ணன் திருமாவின் கரம் பிடித்து இதோ என்னுடைய அன்பு சகோதரர் இதோ தலைவர் திருமா என்று முதல் முதலாக சொன்ன மரியாதைக்குரிய அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்கள இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற மேடையிலும் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கிற எண்ணற்ற விடுதலை சிறுத்தைகளின் பேராசிரியர்களில் ஒருவராக களமாடிய கே பி என்கிற கே பாலகிருஷ்ணன் அவர்கள எங்களின் மூத்த ஆசிரியர் எங்களை செதுக்கி எடுத்த சிற்பிகளுள் இவரும் ஒருவர் துணிந்து சொல்வேன் அது முகபாவனைக்காக அல்ல மனம் நிறைந்து சொல்கிறேன் மரியாதைக்குரிய அண்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் மணிவாசகம் அவர்கள சிந்தனை செல்வன் மூன்று முறை தோற்று நான்காவது முறை களத்தில் இருக்கிற போது அப்படியே வாக்குகள் சரிநிகராய் வந்து கொண்டிருக்கிறது நூறு இருநூறு முன்னால் போனாலும் சின்னால் வந்தாலும் விடும் என்கிற நிலை வந்த போது மழவராயூரை தாண்டி லால்பேட்டைக்கு வந்தவுடனேயே பத்தாயிரம் வாக்குகள் என்கிற அளவில் இன்று விடுதலை சிறுத்தைகளை தாங்கி பிடிக்கிற தாய்க்கரமாய் இருக்கிற அண்ணன் ஜவஹர்ல்லா அவர்களே அன்பு தோழர் பேராசிரியர் காதர் மைதியனுடைய தூதுவராய் எங்கள் அன்பு உறவாய் இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற அப்துல் ரஹ்மான் அவர்களே உரையாற்றிருக்கிற காஜா மொய் பாகதி பாகவி அவர்கள இந்த நிகழ்வில் எனக்கு பின்னால் என்னோடு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் என்எல்சி என்கிற நெருப்பு நிலத்திலே பணியாற்றி இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராய் தலைநிமிர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் செந்தில் அதிபர் அவர்கள இந்த நிகழ்வில் உரையாற்றி எங்களை வாழ்த்து அன்போடு பாசத்தோடு அரவணைத்து தனது வாழ்த்தை சொல்லி இருக்கிற இளம் புயல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களது கட்சியினுடைய மூத்த தலைவர் கனல் உ கண்ணன் அவர்கள இந்த கலந்து கொண்டு ஒரு இலக்கிய நிகழ்ச்சியை போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாய் செதுக்கிக் கொண்டிருக்கிற நெறியாளையை செய்து கொண்டிருக்கிற அருமை தோழர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள அருமை தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள சட்டமன்றத்திலேயே நாங்கள் எல்லோரும் தெருக்களிலே விடுகிறோம் சட்டமன்றத்திலேயே போய் அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் என்று முழங்கிய அருமை தோழர் பனையூர் பாபு இந்த மகத்தான நிகழ்ச்சியை எல்லோரையும் முன்னிறுத்தி பின்னால் நின்று எப்பொழுதும் போல இயக்கிக் கொண்டிருக்கிற தாயுள்ளம் படைத்த அருமை தோழர் ஏ சி பாவரசு உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே கடலூர் மாநகர துணை மேயர் அன்பு இளவல் தாமரை செல்வன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் அரங்க தமிழியவர்களே எல் கே மணவாளன் அறிவுடை நம்பி வீர திராவிடமணி பாரா நீதிவள்ளல் செந்தில் கதிர்வளவன் அங்கரூர் சிவகுமார் கலையரசன் ரத்திர வேரென நீளுகர விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர்களே நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி விழுப்புரத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயற்குழு நடக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது நீங்கள் இன்று பார்க்கிற அளவிலான ஒரு அல்ல இது இதுகுறித்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சிந்தனை செல்வனை கண்டதும் சுட வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்த எனது மரியாதைக்குரிய ஆளுமை காவல்துறையினுடைய தலைவர் முனைவர் சைலேந்திரபாபு அவர்களிடத்தில் போய்தான் விடுதலை சிறுத்தைகளுடைய பழைய வரலாறு என்ன என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த அளவிற்கு ஒரு காலத்தில் அடங்க மறுப்போம் மீறுவோம் திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் என்கிற வழக்கத்தோடு வாழ்க்கையை நோக்கியல்ல மரணத்தை நோக்கிய பாதையிலே மண் விடுதலைக்காய் மரணமடைவதுதான் சொர்க்கம் என்று எங்கள் தலைவர் அடையாளப்படுத்திய அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகளாய் தலை நிமிர்ந்த காலம் அத்தகைய இயக்கச் சூழல் ஒரு புறத்திலே சாதிய பயங்கரவாதம் எந்த ஒரு புறத்திலே கடுமையான அரசு அடக்குமுறை கட்சி தடை செய்யப்படுகிற நிலை தலைமறைவு இயக்கமாய் மாறி ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக மாறுவதை தவிர வேறு வழியில்லை என்கிற நிலை அந்த நிலையில்தான் தன் வாழ்வை தன் இளமையை தன் எதிர்காலத்தை தன் கனவுகளை தன் சமூக விடுதலைக்காக கொன்று புதைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தையே தன்னுடைய குழந்தையாக கொண்டிருக்கிற தலைவர் திருமாவர்கள் இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக இருக்கட்டும் என்று சொன்னார் மிக தெளிவாக சொன்னார் நாம் கார் வாங்குகிறோம் கார் வாங்குவது நம்முடைய அல்ல நம்முடைய இலக்கை அடைவதற்கு ஒரு வாகனம் ஒரு ஆயுதம் ஒரு கருவி இந்த கார் என்பது காரை வாங்கியவுடனேயே இலக்கை மறந்துவிட்டு தாயை பாதுகாப்பதற்காக மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்கிற இலக்கை மறந்துவிட்டு வாடகைக்கு வந்த காரிலே வழிதவறி போய்விடக்கூடாது விடுதலை சிறுத்தைகள் தேர்தலில் இருக்கிறோம் எந்த கணத்திலும் எந்த சூழலிலும் இந்த தேர்தல் பாதை வேண்டாம் என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு களத்தில் இருக்கிற சிறுத்தையாக நாம் இருக்க வேண்டும் என்று எழுச்சி தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் என்ற திருமாவர்கள் விழுப்புரத்தில் உரையாற்றினார்கள் அரச ஒடுக்குமுறை சாதிய பயங்கரவாதம் விடுதலை சிறுத்தைகளை நெருங்கவே கூடாது என்கிற நெருக்கடி ஒரே மாவட்டத்திலே முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் குண்டரெடுப்பு சட்டத்திலே அடைக்கப்பட்ட சூழ்நிலை பல்வேறு இடங்களிலே மூத்த தலைவர்களுக்கு நெருக்கடி இந்த சூழ்நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நடைமுறை உத்தியாக தேர்தல் என்கிற இந்த நடைமுறைக்குள்ளே நம்மை நகர்த்திக் கொண்டோம் தேர்தல் பாதைக்குள் நுழைந்த பிறகுதான் நம்மால் ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது அதிகாரத்தின் வாசலில் இதுவரை நாம் போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் அதிகார மையத்துக்கு உள்ளே வந்து நாம் ஆற்ற வேண்டிய பல பணிகள் இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படித்தான் அது பிரிட்டிஷ் ஆதிக்கமாக இருந்தாலும் சரி நாடு விடுதலை அடைந்த பிறகு காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி தனக்காகவோ தன் பெண்டு பிள்ளைகளுக்காகவோ இந்த அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தவரல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் மாறாக இந்த மக்களின் விடுதலைக்காக இந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசமைப்பு சாசன அவைக்குள்ளே நுழைந்து போராடி உள்ளே நுழைந்து யாரும் வரவேற்கவில்லை எத்தனையோ முட்டுக்கட்டைகள் முட்டுக்கட்டைகளை உடைத்துக்கொண்டு அரசமைப்பு சாசன அவைக்குள்ளே நுழைந்து அரசமைப்பு சாசன வரைவுக்குழுவின் தலைவராக தலை நிமிர்ந்து இந்த அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கியதால்தான் தோழர்களே இந்தியா நாட்டின் ஒரே கதாநாயகனாக இந்த அரசியல் சாசனம் மாறிக்கொண்டிருக்கிறது அதை எடுத்து சொன்னவர் நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவர்கள் நாடு பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது இது மாண்புமிகு பாரத பிரதமர் சொல்லுகிற செய்தி தலைவர் சொல்லுகிறார் ஆம் நாடு பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது இரண்டு விதமான பயங்கரவாதங்கள் ஒன்று வெளியே இருந்து நம்மை தாக்குகிற பயங்கரவாதம் இன்னொன்று உள்ளேயே இருக்கிற பயங்கரவாதம் வெளியே இருந்து தாக்குகிற பயங்கரவாதிகளை விட உள்ளே இருந்து தாக்கிக் கொண்டிருக்கிற பயங்கரவாதிகள் இன்னும் கொடூரமானவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டிய தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என் திருவாவர்கள் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக விடத்திலே போய் சிக்கிக் கொண்டீர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்று தமிழக அரசியல் களத்தை பாஜக எதிர்ப்பு களமாக இன்று சொன்னால் அதற்கு அடிப்படை விதையை போட்ட தலைவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் நன் திருவாய் என்பதை நாங்கள் மாத்திரமல்ல பாஜகவே சொல்லுகிறது அதிமுக சொல்கிறது நீங்கள் வருவீர்கள் என்று தான் ஓராண்டு காலம் காத்திருந்தோம் நீங்கள் வராததால் தான் வேறு வழியில்லாமல் பாஜகவோடு கைகோர்த்தோம் என்று ஒரு சப்பை கட்டு சொல்லுகிற அளவிற்கு பாஜக இன்று தமிழக அரசியலிலிருந்து தனித்துவிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வெளியே இருந்து தேசத்தை தாக்கி கொண்டிருக்கிற பயங்கரவாதிகளை விட தேசத்தின் உயிர் நாடியாக இருக்கிற பன்மை தன்மையின் அடையாளமாக இருக்கிற அரசியல் சாசனத்தின் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற உள்ளூர் பயங்கரவாதிகள் தான் மதவாத பயங்கரவாதிகள்தான் மிக முக்கியமாக நாம் எதிர்த்து போராட வேண்டிய பயங்கரவாதிகள் அவர்கள் பச்சை புல்வெளி காஷ்மீரின் மீது குண்டுகளை பொழிந்துவிட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள் ஆனால் உள்ளூர் பயங்கரவாதிகளோ உள்ளேயே நின்று கொண்டு மானுடத்தின் மீது தாக்குதலை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு செய்தியை இங்கே நான் பதிவு செய்ய இருக்கிறேன் அல்ல அந்த உள்ளூர் பயங்கரவாதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கக்கூடும் சாதாரணமாக ஒரு வாகனம் வேகமாக போகிறது மெதுவாக வருகிற வாகனம் நகர்ந்து வருகிற போது வேகமாக போகிற வாகனத்தால் தான் விபத்து ஏற்படுகிறது அந்த வாகனத்தில் போனவன் யார் இந்த வாகனத்தில் வந்தவர் யார் யாருக்குமே தெரியாது ஆனால் மறுநாள் சைவ சித்தாந்த மேடை என்கிற பெயரில் தமிழர்களின் மெய்யியல் மரபை களவாடுவதற்காக பாஜகவும் ஜே பி நட்டாவும் ஏற்பாடு செய்திருந்த அந்த கும்பலிலே கூலியை வாங்கி கொண்டு தமிழ் சமூகத்தின் ஆதி மெய்யல் மரபாக இருக்கிற சைவ அடையாளத்தை கொச்சைப்படுத்தி அந்த அடையாளத்தின் பெயரால் நின்று கொண்டிருக்கிற ஆதி எனும் சொல்லுகிறார் இடித்தார்களாம் வேரி காடை எல்லாம் கிடைத்தார்களாம் நிற்காமலேயே கார் போய்விட்டதாம் நல்லவேளை இந்த சிசிடிவி கேமராவை கண்டுபிடித்தவனை இப்பொழுது நான் பார்த்தால் அவன் காலில் விழுந்து வணங்கியிருப்பேன் இந்த பயங்கரவாதிகளை எங்கே போய் நாம் சொல்வது தலைவரிடத்திலே சொன்னேன் இந்த சாதாரணமாக இதை சொன்னார்களே இந்த பயங்கரவாதிகளையும் முன்னோர்கள் மீது எவ்வளவு படியை போட்டிருப்பார்கள் எத்தனை முன்னோர்களுக்கு என்று இப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் தான் இந்த மண்ணின் பூர்வ தலைவன் மா மன்னன் நன்னன் தேசத்தை ஆண்டவன் இந்த நாட்டை ஆண்டவன் அத்தகைய மா மன்னன் நந்தனை அடிமை நந்தனாக புனைவு செய்து மாற்றியவர்கள் ஆகவே வெளியூர் பயங்கரவாதத்திற்கு எதிராக மாத்திரமல்ல வெளியிலே இருந்து வருகிற பயங்கரவாதத்திற்கு எதிராக மாத்திரமல்ல சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சொந்த மக்கள் மீது நடத்தப்படுகிற பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து இன்று தமிழகம் அணிதிரண்டு நிற்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் அதற்கு தலைமை கொடுத்து ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து தலைவர் திருமா எங்களோடு இருக்கிறார் அவர் சொல்கிறபடித்தான் நான் ஆட்சியை நடத்துகிறேன் என்று தலைவர் திருமாவர்களது கைகளை பிடித்து உடன்பரப்பு என்கிற உறவோடு உரிமையோடு சொல்லுகிற முதல்வர் என்று சொன்னால் எழுச்சி அண்ணன் திருமாவர்களின் வீங்கிய கால் கால்பாதத்திற்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் கடைசி நாள் காவல்துறை மானிய கோரிக்கை நடந்து கொண்டிருக்காது இதற்கு இந்த சூழ்நிலையில நான் இறுதியாக உரையாற்றுகிற போது சொன்னேன் பேச்சை முடித்து விடுங்கள் என்று பேரவை தலைவர் எனக்கு கொண்டே இருந்தார் பேரவை தலைவர் ஒன்றரை மாத காலமாக சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கிறது சட்டப்பேரவை நாளைக்கு முடிய போகிறது முடிந்த பிறகு எல்லோரும் ஊருக்கு திரும்ப போகிறீர்கள் நான் மட்டும் அமைதியாக நிறுத்திவிட்டேன் சொல்லவில்லை ஆகவே காலனி என்கிற சொல் என்னை காயப்படுத்துகிறது எம்மை இழிவுபடுத்துகிற இந்த பூர்வகுடிகளை இழிவுபடுத்துகிற காலணி என்கிற சொல்லை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி சட்டப்பேரவையில் அமர்ந்தேன் மணி நேரத்திற்குள்ளாக இந்த மக்களின் குரல் இந்த குரலுக்கான விடை எழுச்சி தமிழர் அண்ணன் என்கிற சாவி இருக்கிற காரணத்தினாலே அண்ணன் திருவா என்கிற அடையாளம் இருக்கிற காரணத்தினாலே தலைவரின் பெயரை சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் பெயரை சொல்லி முதல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பதிவேடுகளில் காலனி என்கிற சொல் அருமை தோழர்களே அதிகாரத்திலே பங்கு அதிகாரத்திலே பங்கு என்று சொல்கிறார்கள் அதிகாரத்தோடு நாம் இன்று நம்மை இணைத்துக் கொண்டிருக்கிறோம் நமக்கான தலைமையும் நமக்கான கொள்கை தெளிவும் இருந்தால் நம்முடைய கொள்கை இந்த நாட்டை ஆளும் அதுதான் அடிப்படையான செய்தி பிற்படுத்தப்பட்ட கொள்கை குறிப்பேட்டில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு செய்யப்பட்ட அரசமைப்பு சாசனத்தினுடைய முதல் திருத்தம் குறித்த ஒரு பதிவு பெறுகிறது பட்டியல் சமூகத்திற்கு அல்ல பட்டியல் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு ஏற்கனவே அரசமைப்பு சாசனத்தை விட்டது ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்தியா முழுவதிலும் ஒரே வகையில் இல்லை ஆகவே அந்தந்த மாநில அரசு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கிக் கொள்ளலாம் என அரசியல் சாசனத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பதிவு செய்தார் உச்ச நீதிமன்றம் அதை தடுத்த போது பகுத்தறிவு பகல் தந்தை பெரியாருடைய தமிழ்நாட்டிலே போராட்டம் நடந்தது என்றுதான் கொள்கை குறிப்பேட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் தான் நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற குறிப்பு அரசமைப்பு சாசனத்திலே இருக்கிறது என்று வாதிட்டு அந்த அவையிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதியை உறுதிப்படுத்தியவர் அம்பேத்கர் என்கிற செய்தி அரசாங்கத்தின் கொள்கை குறிப்பேட்டிலே இல்லையே என்கிற வேதனையை விழுப்புரத்தில் நடந்த அங்கீகார மாநாட்டிலே நான் பதிவு செய்யேன் அருமை தோழர்களே இந்த செய்தியை மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் திமுகவினுடைய கொள்கை குறிப்பேடு அல்ல அதிமுக கொள்கை குறிப்பாடு அல்ல எழுபத்தை ஆண்டு காலமாக தமிழ் மண்ணிலே முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பேடு விடுதலை சிறுத்தைகளுடைய குறுக்கிட்டால் சரி செய்யப்பட்டு பகுத்தறிவு பகலம் தந்தை பெரியார் போராடினார் பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்த அரசியல் சாசனத்தை சாத்தியப்படுத்தினார்கள் என்கிற செய்தி பதிவாகி இருக்கிறது கொள்கையை இன்று உருவாக்குகிறவராக கொள்கையில் குறுக்கீடு செய்கிறவர்களாக கொள்கையை செம்மைப்படுத்துகிறவர்களாக இந்த விடுதலை திருத்தங்கள் மாறி இருக்கிறோம் அந்த தான் மகத்தான தலைவர் மறைந்த தலைவர் பெரியவர் எல் பெருமானவர்கள் வாழும் காலத்திலே அன்பின் காரணமாக பாசத்தின் காரணமாக தலைமுறை இடைவெளியின் காரணமாக நம்முடைய அணுகுமுறை ஒரு விதமான வீரம் சார்ந்த அணுகுமுறையாக இருந்ததால் இந்த வீரம் சார்ந்த அணுகுமுறை பாதிப்பை உருவாக்கி விடுமோ என்கிற அடிப்படையிலே நம்மை விமர்சித்திருக்கலாம் அது தந்தை மகனுக்கு தந்த அறிவுரை என்கிற பெரும் பக்குவத்தை நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழன் திருமா ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்திற்கு போகிற போது இளையபெருமானவர்களது நூற்றாண்டு விழா வருகிறது என்று நினைவூட்டி இன்று ஐயா எல் இளையபெருமானவர்களுக்கு இந்த இடத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் பல கோடி பெருமானம் உள்ள நிலத்தை அடையாளம் கண்டு இன்று ஐந்து கோடி ரூபாயிலே ஒரு மாபெரும் நூற்றாண்டு நினைவரங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளுடைய குறுக்கீடு இதுதான் அரசியல் அதிகாரத்திலே நாம் பங்கேற்க வேண்டிய பங்களிப்பாக இருக்கிறது அந்த அடிப்படையில் சுவாமி சகஜானந்தா அவர்களுக்காக யார் யாரோ இன்று ஊளை கண்ணீர் வெடிக்கிறார்கள் நீதி கண்ணீர் வெடிக்கிறார்கள் சுவாமி சகஜானந்தா அவர்களது பேச்சை நினைவுகளை அவரது செயல் ஆற்றலை எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்ட பேராளுமைதான் விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் காலம் தந்த கருத்தியல் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் தம்பி பூவிழியன் போன்றவர்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே நீங்கள் எங்கு திரும்பினாலும் இனி தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல இந்தியாவின் கடைகோடி கிராமத்திலும் கூட விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை வெளிப்படும் எழுச்சி தமிழரின் கால் தடம் அங்கே இருக்கும் அருமை உறவுகளே சட்டமன்றத்தில் நுழைவது மாத்திரம் நம்முடைய இலக்கு அல்ல இதோ நம் கண் முன்னாலே நிற்கிறதே நந்தனை நந்தன் என்கிற அடையாளத்தை களவாடிய சனாதனத்தின் அடையாளமாக இன்று மாறி போயிருக்கிற தமிழர்களின் மெய்யில் மரபாக ஒரு காலத்தில் இருந்த நம்முடைய ஆலயங்கள் இந்த அத்தனை ஆலயங்களும் மீண்டும் தமிழர்களின் மெய்யல் மரபுக்கே கொண்டு வரப்பட வேண்டும் வள்ளலார் என்பது வெறுமனே சாராயம் குடிக்காதே கறி தின்னாதே என்று சொன்னவரல்ல வள்ளலார் அதை தாண்டி சாதி பார்க்காதே சாதியும் மதமும் குப்பையும் வீண் என்று சொன்னவர் ஆகவே வள்ளலார் என்று சொன்னால் எவன் சாதி பார்க்காதவரோ எவன் பேதம் பார்க்காதவரோ அவன்தான் வள்ளலாருடைய வாரிசு என்கிற அடிப்படையிலே இந்தியாவின் எட்டு திசையிலும் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற கொள்கைகள் ஆளும் சமத்துவம் என்கிற முழக்கமும் விடுதலைக்கான தாகமும் வரை எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களது நிறைவு பதிவுகள் தான் அந்த பெயர்தான் இந்த மண்ணிலே நிற்கும் ஆகவே இந்த தேர்தல் அங்கீகாரம் என்பது அண்ணன் கனல் ஊர் கண்ணன் போன்றவர்கள் நமக்கு தந்த ஆதரவு பல்வேறு சமூகங்களை சார்ந்தவர்கள் தந்த ஆதரவு இந்த மேடைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சீதர் பாண்டியார் அவர்கள் வராமல் போயிருக்கலாம் ஆனால் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் அண்ணன் செந்திலதிபன் கட்சியாக ஒரு அடையாளத்தை இருக்கலாம் பல்வேறு சமூகங்களை அடையாளப்படுத்துகிற அனைவரும் உழைக்கும் மக்களாய் நம்மை ஏந்தி கொண்டதனுடைய விளைவுதான் இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் அந்த அங்கீகாரத்தை நோக்கி நகர்வோம் விடுதலை சிறுத்தைகளின் கருத்தியல் நாடாளும் நாடாளும் இது நன்னனின் சேனை இனி நாடாளும் இந்த பானை என முழங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்